அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. அருமையான பூமி ஒரு ரெண்டு ஏக்கரா செஞ்சேரிப்புத்தூருக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் தார் மோட்டா மேலே தான் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா பசுமையான ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு இந்த வழியே வரணுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு பார்த்து சைட்டாக வாஸ்துப்படி ஜலமூலையில் தடமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Senjeriputhur ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக பூமி ரெண்டு ஏக்கராங்க. உடுமலை பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, ஒரு சர்வீஸு, ஒரு போரு, கிணறு, ஒரு மாடு கட்டுற மாதிரி ஒரு கொட்டாயும் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரொஃபஷனுக்கும் ஆகும். பத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீட்டாக அருமையாக எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Price என்ன சொல்கிற அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. உள்ளே வந்து தென்னை மரம் இருக்குதுங்க. சுற்றி வர ப்ளஸ்ஸிங் பண்ணி வச்சுக்கிறாங்க பண்ணி வச்சுக்கிற அப்படிங்க. நம்மளுக்கு எந்த விதமான வேலையில் லேப்பருக்கால பிரச்சனை இல்லாத இடத்துல இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸில் உடம்பு பைபாஸ்லேருந்து Senjeriputhur ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவிலுக்கு எங்கேயுமே பூமி கிடையாது. இந்த பூமி அமைஞ்சிருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஒரு கூட்டு சர்வீஸு, ஒரு கிணறு எல்லாமே வந்துடுங்க. அதுபோக தனி சர்வீஸ் ஒன்று இருக்குது, தனி போர்வெல் ஒன்று இருக்குது. வீடு வீடோடு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ரெட்டி ரூம்பு, வாத் ரூம்பு அனைத்து வசதியும் இருக்குது. மாடு நாலு அணம் வளர்த்துற மாதிரி வசதியும் இருக்குதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உடுமலை பைபாஸ் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருக்கு பக்கத்தில் ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சி ரூபா விலைக்கு எந்த பூமியும் கிடையாது. இந்த பூமி இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்ச நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.